அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலின் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அவா அறுத்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவன் இல்லறத்திலிருந்து படிப்படியாக மேலே வந்து துறவரத்தில் மெய்யுணர்தல் வரை வந்துவிட்டான். ஒருவனின் முயற்சி உறுதியாகிவிட்டது. அந்த நிலையில் பிறவிக்குள் அவா சென்று அவனை வீழ்த்திவிடும் என்று குறிப்பிடுகிறார். மனம் வந்த பாதையில் சென்று வீழ்ச்சி செய்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். வெற்றி பாதையில் வந்த ஒருவனை கடைசி நிமிடத்தில் தோல்வி என்பது சகிக்க முடியாத ஒன்று என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று அறுபத்தி ஆறு. அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது அவா. அந்த அவாவிற்கு அடிமையாகி விடக்கூடாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அவாவிற்கு அஞ்ச வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பிழையை செய்ய அஞ்சினால்தான் அதை நாம் செய்யாமல் இருப்போமா? விரதங்கள் மேற்கொள்கின்றோம். எதற்காக மேற்கொள்கின்றோம்? வீடு பேறு அடைவதற்காக மேற்கொள்கின்றோம். விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது மெய் வருத்தி தான் விரதத்தை மேற்கொள்கின்றோம். விரதத்திற்கும் அவா அறுத்தலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று பார்த்தால், அவா அறுத்தல் வந்துவிட்டால் நம் மெய் வருத்தாமலே நமக்கு அனைத்தும் வந்து சேர்ந்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி ஏழு. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டு மாற்றான் வரும். ஆசைகள் அனைத்தையும் அறுத்து எறிந்துவிட்டால் நாம் விரும்பியபடி நமக்கு வாழ்க்கை அமையும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் அவா அறுத்தலின் சிறப்பினை பற்றி பார்த்தாயிற்று. இந்த குறளில் துன்பங்கள் பல வகைப்படும் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று, ஒரு பொருளின் மீது ஏற்படுகின்ற ஆசையினால் விளைகின்ற துன்பம். மற்றொன்று, முற்பிறவியில் நாம் செய்த நல்வினை தீவினை இந்த பிறவியில் பாவ புண்ணியங்களாக பதிகின்ற துன்பம் என்று இரண்டு வகைப்படும் என்று குறிப்பிடுகிறார். அவா அறுத்தலினால் துன்பம் நீங்கும் என்று குறிப்பிட்டாரே, எந்த துன்பம் என்று ஒரு கேள்வி எழுகிறது. கொண்டு வந்த துன்பம் நீங்காது, இந்த பிறவியில் செய்த வினையின் துன்பம் நீங்கும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மென்மேல் வரும். அவா இல்லாதவருக்கு துன்பம் வராது, அவா உள்ளவருக்கு துன்பம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இதை பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன்.
இந்த குறளில் அவாவை துன்பத்துள் துன்பம் என்று குறிப்பிடுகிறார். இந்த துன்பம் நீங்குமானால் நீடித்த நிலைத்த இன்பம் கிடைக்கும், அதாவது வீடு பேறு கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். அங்கே சென்றுதான் கிடைக்கும் என்பது கிடையாது. உடம்போடு உயிர் இருக்கின்ற பொழுது இங்கேயே இடையறாத இன்பம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆசை என்னும் பெரும் துன்பம் நீங்கினால் இடைவிடாமல் இன்பம் வந்து கொண்டே இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். குறளில் அவாவின் இயல்பு ஆறாத தன்மை உடையது என்று குறிப்பிடுகிறார். அவாப்பட அவாப்பட அது பெருகிக் கொண்டேதான் செல்லும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பொருளை வேண்டும் வேண்டும் என்று குறிப்பிட்டால் துன்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். ஒருவர் ஒரு கேள்வியை திருவள்ளுவரிடம் முன்வைக்கிறார். ஆசைப்பட்டால் என்ன தவறு என்று கேட்கிறார். தவறில்லை, நல்லதுதான். ஆனால் ஒரு இடத்தில் சென்று நிற்குமானால் அதற்காக மெனக்கெடலாம். அது நிற்கவே நிற்காது. அப்படி இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளிவருவதுதான் நல்லது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபது. ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். ஒரு பொழுதும் முற்று பெறாத குணத்தை உடைய அவாவினை நீக்கிவிட்டால் ஒருவனுக்கு நிலைத்த நீடித்த வாழ்வு கிட்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.